சென்னையில் ஏரி ஆக்கிரமிப்பு குறித்த அறிக்கையை தாமதமாக கொடுத்தது குறித்து தமிழக தலைமை செயலர் மீது பசுமை தீர்ப்பாயம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. சென்னை வேளச்சேரி ஏரி கழிவுநீர் கலப்பதாலும் குப்பைகள் கொட்டப்படுவதாலும் மாசடைந்து வருவது பற்றியும் ஆக்கிரமிப்புகளால் ஏரியின் பரப்பளவு பெருமளவு குறைந்திருப்பது குறித்தும் கடந்த 2020ஆம் ஆண்டு நாளிதழில் செய்திகள் வெளியானது. இது தொடர்பாக வேளச்சேரி ஏரி பாதுகாப்பு இயக்ககமும் பசுமை தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக மின் வாரியத்தில் இயக்குநர் பதவியை பிடிக்க கடும் போட்டி நிலவிய நிலையில் தற்போது அமலாக்கத்துறை சோதனையால் அந்த பதவிக்கு வர தலைமை பொறியாளர்கள் தயக்கம் காட்டுவதாக கூறப்படுகிறது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசின் நெருக்கடிகளை சமாளிக்க அவரது பிறந்த நாளான ஜூலை 25ஆம் தேதி முதல் நடைப்பயணம் செல்ல பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகை ஆண்ட்ரியா நடித்துள்ள மனுஷி திரைப்படத்தை மீண்டும் பார்வையிட்டு மறு ஆய்வு செய்ய உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்சார் போர்டு எனப்படும் மத்திய தணிக்கை வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. நடிகை ஆண்ட்ரியா நடித்துள்ள திரைப்படம் மனுஷி. இதனை இயக்குனர் வெற்றிமாறனின் நிறுவனம் தயாரித்துள்ளது. கோபி நயினார் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இளையராஜா இசையமைத்துள்ளார். பயங்கரவாதி என்ற சந்தேகத்தில் பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவது குறித்து இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநில அரசை மோசமாக சித்தரித்துள்ளதாகவும் கம்யூனிச கொள்கையை குழப்பும் வகையில் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறி கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க தணிக்கை வாரியம் மறுத்தது குறிப்பிடத்தக்கது. உயர் சிறப்பு முதுநிலை மருத்துவ இடங்களில் 50% முழுவதும் மாநில ஒதுக்கீட்டிற்கு கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP நட்டாவுக்கு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உயர் சிறப்பு முதுநிலை மருத்துவ படிப்புகளில் 50% இடங்கள் மாநில அரசு பணியில் உள்ள டாக்டர்களுக்கு மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. அதன்படி நீட் SS தேர்வில் மாநில இட ஒதுக்கீட்டில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான கலந்தாய்வு மே 27ஆம் தேதி நிறைவடைந்தது. தொடர்ந்து 29ஆம் தேதி அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அவர்கள் விரும்பும் வகையில் இடங்களை தேர்வு செய்ய அனுமதிக்கும் வகையில் இரண்டாவது சுற்று கலந்தாய்வு நடத்த திட்டமிடப்பட்டது. இதற்கான அட்டவணையை குறிப்பிடுமாறு மத்திய அரசின் சுகாதார சேவைகளுக்கான தலைமை இயக்குநரகத்தை தமிழக தேர்வுக்குழு முறையாக கேட்டுக்கொண்டது. இந்த கோரிக்கையை அரசு மருத்துவர்களும் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இரண்டாம் சுற்று கலந்தாய்வு நடத்த அனுமதிக்காமல் நிரப்பப்படாத இடங்களை அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கு மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இது தமிழக அரசு டாக்டர்களை பாதிக்கும் செயல். அவர்கள் விரும்பும் இடங்களை தேர்வு செய்யவோ அல்லது கலந்தாய்வில் பங்கேற்கவோ அவர்களுக்கு உள்ள உரிமையை பறிக்கிறது. எனவே மாநில ஒதுக்கீட்டின் கீழ் தமிழகத்தில் பணியில் உள்ள டாக்டர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 50% இடங்களும் அவசியம். மாநில அளவிலான நீட் SS கலந்தாய்வு இரண்டாவது சுற்றில் அவை அரசு டாக்டர்களுக்கு கிடைக்கச் செய்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் மா. சுப்பிரமணியன் குறிப்பிட்டுள்ளார். இடைநிலை ஆசிரியராக பதவி இறங்கி தமிழ் கற்பிக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் சென்னை ஷெனாய் நகர் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியை கனகலட்சுமிக்கு விருது வழங்கி பிரிட்டன் நாடாளுமன்றம் கௌரவிக்க உள்ளது. விவசாயிகளுக்கு களையாக இருந்தது கடந்த அதிமுக ஆட்சி என்று முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். தோளில் துண்டு போட்டுக்கொண்டு வேஷம் போடும் போலி விவசாயிகள் நாங்கள் இல்லை. விவசாயிகளுக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக துணை நிற்கிறோம். கடந்த 4 ஆண்டில் 21 லட்சம் விவசாயிகளுக்கு 1630 கோடி ரூபாய் நிவாரணமாக வழங்கியுள்ளோம். மதுரை மல்லி இயக்கம், பலா இயக்கம் என பல சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துகிறோம். உழைப்புக்கான பலனை விவசாயிகளே பெற வேண்டும் என்பதற்காக 125 உழவர் சந்தைகளை புதுப்பித்து புதிதாக 14 உழவர் சந்தைகள் உருவாக்கியுள்ளோம். 8579 விவசாயிகளுக்கு இலவச விவசாய மின் இணைப்பு வழங்கியுள்ளோம். வளமான நிலங்களில் களைகள் முளைக்கும். அப்படிப்பட்ட களையாக கடந்த அதிமுக ஆட்சி விவசாயிகளுக்கு இருந்தது. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்தனர். விவசாயிகள் தற்கொலை அதிகமாக நடந்தது என்றும், மத்திய அரசின் 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் விவசாயிகள் போராடிய போது கூச்சமே இல்லாமல் அச்சட்டத்தை ஆதரித்து பேசி பச்சை துரோகம் செய்தவர்கள் அதிமுகவினர். அதனால்தான் விவசாயிகள் அதிமுகவை தோற்கடித்தனர். அதுபோன்ற களைகள் நாட்டில் இருந்து மொத்தமாக களையப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகான நாட்டின் பாதுகாப்பு நிலை மற்றும் வெளியுறவு கொள்கை சவால்கள் குறித்து நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் முழு விவாதம் நடத்த பிரதமர் நரேந்திர மோடி தயாராக உள்ளாரா என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. கேரள கடல் பகுதியில் மூழ்கிய லைபீரிய சரக்கு கப்பல் உரிமையாளர்கள் மற்றும் கேப்டன், பணியாளர்கள் மீது கேரள காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாரத நியாய சன்ஹிதா சட்டம் 285 முதல் 288 வரையிலான பிரிவுகளின் கீழ் கப்பலை கட்டுப்பாடு இல்லாமல் செலுத்துவது, கடல்வெளியில் அபாயகரமான பாதிப்புகளை ஏற்படுத்துவது, அபாயகரமான ரசாயன சரக்குகளை எடுத்து வரும்போது கவனக்குறைவாக செயல்பட்டது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.